என்னுடைய பங்கு தொகுப்பில் இருக்கக்கூடிய பங்குகளினுடைய காலாண்டு முடிவுகள் நான் எப்படி அணுகிறேன், எப்படி அனலைஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறதுனுடைய ஒரு பகுதி, ஃபார் ப்ராஃபிட் ஸ்டாக்ஸ்னுடைய முதல் பகுதியை நம்ம வந்து முதல் காணொலியில் பார்த்தோம். இப்போ இரண்டாவது காணொலியில் growth stocks, அதே நேரத்தில் ஒரே ஒன்று வந்துட்டு ஃபார் ப்ராஃபிட்ல மிச்சம் இருக்கிறது, அதை தாண்டி ஸ்டெடி ஸ்டாக்ஸ், இதை வந்து இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நான் கேட்டதற்கு இணங்கி நம்மளுடைய மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம்ல இணைந்த நண்பர்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். Rakesh Neelakandan, Prakash Sriramulu, Gopalakrishnan Gopal, R Raja, Arul Katpadi, Aashai nineteen ninety one, Muthukumar Ramanathan, Sakthivel Natarajan, Navaneethan, the happiest beggar, Carlis, Nataraj Surya, Anim fan one three five seven, Jothi Basu, Mani K K, Kishanin S, S Bhaskaran, Prasanna R, Mohammed Haji, Suresh Perumal, Ramachandran Arul. இந்த நண்பர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. மற்ற நண்பர்கள் இணையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா மாதம் இருபத்தொன்பது ரூபாய் சார்ஜ் செய்யப்படும். இப்போ காணொலியை பார்ப்போம். இப்போ என்னுடைய பங்கு தோப்பில் இருக்கக்கூடிய ஃபார் ப்ராஃபிட் ஸ்டாக்ஸில் ஒன்னே ஒன்று விட்டு போச்சு அப்படின்னு சொன்னேன். அது வந்து கிரி இண்டஸ்ட்ரீஸ். இது வந்து ஒரு வேறுபட்ட நிறுவனம், வாங்கினதுக்கான காரணம் வேற அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். இவங்களுக்கு ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸில் வந்துட்டு இவங்க பக்கம் சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கு, அதை தாண்டி அதனுடைய வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால நான் வாங்கினேன். இது ஒரு காம்ப்ளெக்ஸான கம்பெனி டு அனலைஸ், ஏன் அப்படின்னு நான் காமிக்கிறேன். ஸ்டாண்டர்லோன் ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து லாஸ்ட்ல தான் இருக்குது. இருந்தாலும் நான் வாங்கினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து வச்சிருக்கக்கூடிய ஸ்டேக் டைஸ்டார் ஹோல்டிங்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில், சாரி டைஸ்டார் அப்படிங்கிற நிறுவனத்தில் வச்சிருக்க ஹோல்டிங்ஸ் வந்து மைனாரிட்டி ஸ்டேக்காக இருக்குது. அதை இவங்க வந்துட்டு ஒழுங்கான இவங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கலங்கிறதா கேஸ் ரொம்ப நடந்துட்டு இருந்தது. அதற்கான கேஸில் தான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. கன்சாலிடேட்டட்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு கோர்ட் கேஸ்க்காக நிறைய செலவழிச்சிருக்காங்க. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட் ஃப்ரம் அசோசியேட், அதாவது டைஸ்டார் ஹோல்டிங்ஸ்லேருந்து வர வேண்டிய ப்ராஃபிட்டை வந்து இவங்க பேப்பரில் மட்டும் காமிச்சிருக்காங்க. ஏன்னா கேஷ் அவங்க ஒழுங்காக கொடுக்கலைங்கிறதா கேஸு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது ப்ராஃபிட்டில் இருக்கும். அசோசியேட் கம்பெனி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, அவங்களுடைய அந்த இன்னொரு ஒரு கம்பெனியில் அவங்களுடைய ஸ்டேக், அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே ஒரு இருபதுலேருந்து முப்பது நாற்பது ஐம்பது அந்த அந்த ரேஞ்சுக்கு உள்ளே இருக்குது. அவங்களுக்கு வந்து மேஜர் அந்த கம்பெனியில் வந்துட்டு மேஜர் ஷேர் ஹோல்டிங் இல்லை, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அந்த அசோசியேட் நான் கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட் அப்படிம்பாங்க. இப்போ இந்த நிறுவனத்தில் வந்துட்டு ரிசல்ட்டை தாண்டி, ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தாலுமே பெரிய அளவில் இருக்காது. ஏன்னா ரிசல்ட்டை தாண்டி இதில் நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ட் கேஸு. கோர்ட் கேஸ் வந்து அறுநூத்தி மூணு யூஎஸ்டி மில்லியன் டாலர்ஸ்க்கு வந்துட்டு இந்த நிறுவனத்துக்கு கொடுக்க சொல்லி, அதாவது அவங்களுடைய சென்டா அப்படிங்கிற சென்டா கேபிட்டல்ங்கிற நிறுவனம் வந்துட்டு இந்த நிறுவனத்துக்கு டைஸ்டார் ஹோல்டிங்கில் இவங்களும் ஸ்டேக் வச்சிருக்காங்க, இவங்களுக்கு கொடுக்கணும்னு கோர்ட் கேஸில் வந்துட்டு தீர்ப்பு வந்திருக்கு. ஆனால் அந்த தீர்ப்பை மீறியும் வந்துட்டு அப்பீல் செஞ்சுருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த டைஸ்டார் அப்படிங்கிற நிறுவனத்தை வந்து லிக்விடேட் பண்ணி, அதாவது விற்று அதற்கு நல்ல பையர்ஸ் இருக்காங்கன்னு இந்த நிறுவனம் சொல்கிறாங்க. அப்படி விற்று வரக்கூடிய காஸ்ட்டில் வரக்கூடிய பணத்தில் வந்துட்டு மேஜர் பொசிஷன் அந்த six hundred three million dollars உங்களுக்கு முதல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே படித்து பார்த்தோம்னா அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட டூ பில்லியன் டாலர்ஸ் கூட ஒர்த்து அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனாலும் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பணம் வந்துட்டு அறுநூத்தி மூணு மில்லியன் டாலர் தான். அதுதான் வந்துட்டு சிங்கப்பூர் கோர்ட் கேஸ் கொடுத்துருக்கிற தீர்ப்பு. இந்த வேலை மிக வேகமாக நடக்கிறதுனால இந்த கிரி இண்டஸ்ட்ரியோட மேனேஜ்மெண்ட்டுடைய கான்காலை நான் கேட்டு பார்த்தேன். அந்த கான்காலில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு உள்ள இந்த பணமானது வந்துடும் அப்படிங்கிறாங்க. அறுநூத்தி மூணு மில்லியன் டாலர்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் இருக்கலாம். அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பே பண்ணுறதுக்கு இந்த சென்டா கேபிட்டல், சென்டா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு நாலாயிரம் கோடி வந்தது அப்படின்னு சொன்னால் நிறுவனத்துடைய இப்போ இருக்க கேபிட்டல் எக்ஸ் ஐ மீன் மார்க்கெட் கேப்புக்கும் அவங்களுடைய அசட்ஸுக்கும் இது வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அதற்கு அடுத்து ஒரு காப்பர் பிளான்ட்டுக்கும் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. What ever the case, இவங்களுடைய அசட் ரொம்ப ஹெவியாக கூடும். இப்போ விற்கிற மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் அப்படிங்கும்போது இது நல்லா வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாங்கப்பட்டது. அது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தெரியும். ஆனால் இந்த குவார்டர் ரிசல்ட் வந்த பிறகே இந்த கம்பெனியுடைய ஸ்டேக் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து ஷேர் வந்து ஏறிடுச்சு. ஏன் அப்படின்னு சொன்னால் ப்ரமோட்டர்ஸ் வந்து ஹெவியாக வாங்கி அவங்களுடைய ஸ்டேக் அதில் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலையும் இந்த கோர்ட் கேஸ் கிட்டத்தட்ட மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனாலையும் அதனுடைய ஷேர் ப்ரைஸ் ஏறி இருக்கு. அதனுடைய முடிவு என்ன அப்படிங்கிறத மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்ப்போம். அடுத்து நம்மளுடைய க்ரோத் ஸ்டாக்ஸ், அதில் மொத்தம் மூணு ஸ்டாக்ஸ் இருக்குது. I E X, C D S L, Jubilant Food Works. இப்போ இதில் முதல்ல வந்து C D S L பார்க்கலாம். சிடிஎஸ்எல்னுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா June to September quarter twenty percentage ஏறி இருக்கு. குவார்டர் ஆன் குவார்டரில் எக்ஸ்பென்ஸும் கூடி இருக்கு. ப்ராஃபிட் எல்லாமே லிட்டரலி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு நாமினல் க்ரோத், எக்ஸ்பெக்டட் நல்ல க்ரோத் தான். அதே நேரத்தில் September twenty twenty three September twenty twenty four க்ரோத்தும் அந்த முன்னாடி half year half year twenty twenty three half year twenty twenty four, அதாவது கிட்டத்தட்ட ஜூன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்ததும் ஜூன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ரிசல்ட்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது பர்சன்டேஜ் வந்து சேல்ஸாக இருக்கட்டும், profit before tax, profit after tax எல்லாமே சராசரியாக அப்படியே கூடியிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல க்ரோத். ஏன்னா நம்மளுடைய க்ரோத் எக்ஸ்பெக்டேஷனும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறுவனங்கள் குறைந்தது இருபத்தி ஆறு விழுக்காடு வருடத்துக்கு வருடம் வளரும். அப்போ தான் நம்மளுடைய ஷேர் ஹோல்டிங்கும் கூடும், ஐ மீன் ஷேர் ப்ரைஸும் கூடுங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் இந்த க்ரோத் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இது வந்து நல்லா வளர்ந்துட்டு வந்துருக்கு. அதனால இதை வந்து விற்கிறதுக்கோ இல்லாட்டி நம்ம யோசிக்கிறதுக்கோ வேற எந்த காரணங்களுமே ஏற்படலை. இது அப்படியே க்ரோத் போயிட்டு இருக்கும்போது நல்லது. பட் இந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இதனுடைய பி ரேஷியோ வந்து ஐம்பத்தி ஏழு, இன்னுமே வந்துட்டு ரொம்ப ஹை பி ரேஷியோவில் தான் இருக்குது. நான் வாங்கின விலை வேற, இப்போ இருக்கிற பி ரேஷியோ வந்துட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்க மாதிரி தோணுது. இப்போ அடுத்த நிறுவனம் வந்து Jubilant Food Works. Jubilant Food Works பார்த்தீங்கன்னா ஜூன் டு செப்டம்பர் குவார்டர் வந்துட்டு பெரிய க்ரோத் இல்லை, சேல்ஸ்லையும் பெருசாக வளரல, அதே நேரத்தில் எக்ஸ்பென்ஸ் வளரல அப்படிங்கும்போது ஓகே தான் நமக்கு. ஏன்னா ரொம்ப சேல்ஸும் வளரல எக்ஸ்பென்ஸும் வளரல அப்படிங்கும்போது அவங்களால அந்த எக்ஸ்பென்ஸை கட்டுக்குள்ளே வச்சிருக்க எக்ஸ்பென்ஸை வந்து சேல்ஸ் வளரனாலும் எக்ஸ்பென்ஸ் கூடக்கூடிய வாய்ப்பு வந்து இவங்களால தடுக்க முடியுது. ஆனால் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் வந்து ஒரு ஏழு பர்சன்டேஜ் கூடியிருக்கு. சேல்ஸ் கூடியிருந்தாலும் எக்ஸ்பென்ஸ் வந்துட்டு பெருசாக கூடாதனால அந்த நம்பர்ஸ் வகையில் பார்த்தீங்கன்னா ஏழு percentage, but actually there is no very ரொம்ப டிஃப்ரெண்ட்டான க்ரோத் எதுவும் இல்லை. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கூடியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர் இன்கம் வந்து கூடியிருக்கு. அது வந்து நமக்கு ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. நமக்கு வந்து ஆக்சுவலான பிஸ்னஸ் இன்கம் தான் ரொம்ப கூடணும். அதனால குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாட் க்ரோத் அப்படின்னு சொல்லணும். அதாவது ரொம்ப மோசம் இல்லை, ரொம்ப வந்துட்டு பெருசாகவும் வளரல, அப்படியே நிற்கிது. அதே நேரத்தில் September to September half year to half year பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேல்ஸ் வந்து நாற்பது விழுக்காடு கூடியிருக்கு. ஆனால் ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் இறங்கியிருக்கு, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் இறங்கியிருக்கு. அதே நேரத்தில் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது நாற்பது விழுக்காடு கூடியிருக்கு. என்ன காரணம், இந்த ரெண்டுத்துக்கும் இடையில என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வாங்கின கடன், இந்த கடனுக்கு கட்டக்கூடிய வட்டி. எதற்காக கடன் வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நெதர்லாந்து சப்சிடரி மூலமாக டிபி யூரேஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய டோமினோஸ் பிட்சா யூரேஷியா அப்படின்னு சொல்லி டர்க்கி, அசர்பைஜான், ஜார்ஜியா, ரஷ்யா இந்த நான்கு நாடுகளுக்கும் உண்டான அந்த ஹோல் ஃப்ரான்ச்சைஸில் இவங்ககிட்ட ஒரு நாற்பது நாலு விழுக்காடு வந்துட்டு இவங்க ஸ்டேக் வச்சுருந்தாங்க. அந்த விழுக்காடு ஸ்டேக்கை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மொத்தமாக இவங்களுக்கு கீழே வர்ற மாதிரி செஞ்சு வருமானத்தை கூட்டுறதுக்காக, ஏன்னா இருக்கிற பணத்தை எப்படி வந்து ப்ராப்பராக டிப்ளாய் பண்ணுறது, ஏற்கனவே இந்த பிஸ்னஸில் வந்து நமக்கு நல்ல ஹோல்டு இருக்கிறதுனால இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது மூலமாக இதை எப்படி நல்லா எஃபிஷியண்ட்டாக நடத்துறதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் இருக்கிற பணத்தை சரியான முதல்ல எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தாங்க. அதுதான் அந்த க்ரோத் ஸ்டோரி. அதுக்கு இவங்க வாங்கின கடன் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு கோடி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மொத்தம் ஆயிரம் கோடி, அதில் இதில் வந்து ஒரு அறநூறு கோடி. அந்த அறநூறு கோடி வந்து அறுபது அல்லது ஐம்பது மில்லியன் டாலர்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ஐ மீன் மில்லியன் யூரோவாக வந்துட்டு இவங்க கடன் வாங்கி அதை டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு over the course of time வந்து அடைச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த இன்ட்ரெஸ்ட் கூடி இருக்குது. அந்த இன்ட்ரெஸ்ட் கூடினதுனால தான் வருமானமானது சாரி ப்ராஃபிட் ஆனது குறைஞ்சிருக்குது. அதே நேரத்தில் half year to half year, September to September வந்துட்டு க்ரோத் இருக்குது சேல்ஸில் அப்படின்னு சொன்னாலும் இதுதான் காரணம். வாங்கி எக்ஸ்பேண்ட் பண்ணதுனால தான் அது கூடியிருக்கு ஐம்பது பர்சன்டேஜ். அதனால தான் வந்து அதனுடைய ப்ராஃபிட் இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுனால ப்ராஃபிட் இறங்கியிருக்கு. இப்போ இந்த கடனை இவங்க அடைத்து முடிக்கும் பொழுது எந்த அளவுக்கு சேல்ஸில் க்ரோத் இருந்ததோ அதையே வந்துட்டு ப்ராஃபிட்டுக்கும் அவங்களால பாஸ் பண்ண முடியணும். அப்படி பாஸ் பண்ண முடிஞ்சாங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது, ஈவன் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாள் வளர வர நூறு விழுக்காடு கூட வளர்ச்சியை காட்ட முடியணும். அது காட்டினாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல க்ரோத்தாக இருக்கும். அதற்கு நாம் பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்த நிறுவனம் I E X. I E X நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதிமூணு பர்சன்டேஜ் வந்து sales, profit before tax, profit after tax எல்லாமே கூடியிருக்கு. ஆனால் முக்கியமான விஷயம் பாருங்கள், சேல்ஸ் கூடியிருக்கு, எக்ஸ்பென்ஸ் வந்து பத்தொம்பது பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. இது ஒரு நல்ல பிஸ்னஸ் மாடல். சேல்ஸ் கூடினாலும் எக்ஸ்பென்ஸ் பெருசாக கூடாத அளவுக்கு செய்கிறது. ஆனால் இதில் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எக்ஸ்பென்ஸ் வந்து இருபது பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு, ஆனால் ஏன் சேல்ஸ் கூடலை? ஐ மீன் சேல்ஸ் கூடியிருந்தாலும் ப்ராஃபிட்டும் கூடியிருக்கணும் இல்லை? ஏன்னா சேல்ஸ் கூடும்போது எக்ஸ்பென்ஸ் குறைஞ்சா ப்ராஃபிட் இன்னும் அதிகமாக கூடியிருந்திருக்கணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எங்களுடைய எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. நூறு கோடி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் பத்து கோடி தான் எக்ஸ்பென்ஸ், கிட்டத்தட்ட டென் பர்சன்டேஜ் தான் அவங்களோட expense. Literally ninety to ninety five percentage வந்து அப்படியே operating profit, profit before tax அப்படின்னு சொல்லி அப்படியே இறங்கி வருது. ஸோ அப்படி இருக்கும்போது எக்ஸ்பென்ஸ் வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக குறைஞ்சாதான் அதனுடைய எஃபெக்ட் வந்து ப்ராஃபிட்டில் தெரியும். அப்படி குறையாத வரைக்கும் இதனுடைய சேல்ஸ் என்னவோ அதே தான் அப்படியே ப்ராஃபிட்டாக இருக்கிறதுனால அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பெருசாக இதில் வந்து காமிச்சிக்கல. September to September, half year to half year பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபது விழு இருபத்தைந்து விழுக்காடு வந்து வருமானம் கூடியிருக்கிறது, சேல்ஸ் கூடியிருக்கிறது, பிபிடி, பேட் எல்லாமே கூடியிருக்கு. ஸோ நம்மளுடைய எதிர்பார்ப்பு வந்து இருபதுலேருந்து இரு இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ தான் மூணு வருஷத்தில் டபுள் அடிக்கும் அப்படிங்கிறது. ஸோ அந்த அளவில் இவங்க வந்து அதே லைனில் இருக்கிறதுனால it's a very good result. அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு யோசிக்கிறதுக்கான காரணம் எதுவும் ஏற்படல. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் வந்து ஜிஎம் ப்ரூவரிஸ். இந்த நிறுவனம் வந்து ஸ்டெடி ஸ்டாக். இதனுடைய சேல்ஸ் வந்து September to sorry June to September வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது. எக்ஸ்பென்ஸ் வந்து கொஞ்சம் கூடி இருக்கிறதுனால அதனுடைய ப்ராஃபிட் வந்து அடி வாங்கி ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் இறங்கிருச்சு. September to September, half year to half year வந்துட்டு சேல்ஸ் ஃப்ளாட்டு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செப்டம்பர் டு செப்டம்பரில் ப்ராஃபிட் வந்து கூடலை. ஆனால் அந்த போன half year to half year வந்து ப்ராஃபிட் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூடியிருக்கு. ஏன்னா அதர் இன்கம் அதிகமாக வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதர் இன்கம் நம்மளுடைய முக்கியமான கான்சன்ட்ரேஷனில் அவங்களுடைய பிஸ்னஸ் கூடணும், அதுதான் நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன். இது ஒரு ஸ்டெடி க்ரோத் கம்பெனி அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு ஃபியூ குவார்ட்டர்ஸ் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்கையும் நிஃப்டி பிசியும் பெருசாக இப்போ கான்சன்ட்ரேட் பண்ண போகிறதில்ல. இதுதான் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ. என்னுடைய போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை நான் எப்படி அனலைஸ் பண்ணுறேன், இதனுடைய க்ரோத் என்ன அப்படிங்கிறது. மேபி அடுத்த குவார்ட்டரும் இதே மாதிரி முன்னாடி சொன்ன ஸ்டோரிக்கும் இப்போவும் எப்படி டிஃபரன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி சேர்ந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.